யாழ்ப்பாணத்தில் வித்தியாசமான முறைகளில் பிடிக்கப்பட்ட மீன்கள்.
ரெண்டு கரண்டியா ரெண்டு கரண்டி மா போட்டு கலக்கணும்.
இலங்கையிலிருந்து இந்தியாவினுடைய பாக்கு நீரை கடந்த
முந்தி வந்து தூண்டல் போட்டு தான் பிடிக்கிறோம் நாங்கள். பூச்சியில் இறாலில் அந்த வீசி தான் பிடிக்கிறோம் நாங்கள். இப்போ
மா போட்டு போத்தில் பிடிச்ச மீனை பாருங்க போல வந்து. போத்திலில் ஆர்வமாக மீன் பிடிக்கும் இளைஞர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
ஹாய் வணக்கம் உறவுகளே. இன்றைய தினம் இந்த தொண்டமனாறு செல்வச்சன்னதிக்கு பின்புறத்திலே அமைந்திருக்கிற தொண்டமனாறு பாலம் இருக்குது பாருங்க. இந்த பாலத்துக்கு பக்கத்தில் தான் மீன்கள் போத்தில் தான் பிடிச்சு கொண்டிருக்கிறார். வித்தியாசமான முறைகளிலே போத்தில பிடிச்சு கொண்டிருக்கிறார். ஆரம்ப காலத்திலே புழுவை போட்டு தான் தூண்டில போட்டு பிடிப்பார்கள். ஆனால் தற்போது இந்த போத்தில போத்தில மாவை போட்டு வித்தியாசமான முறைகளிலே இந்த மா மீன்களை பிடிச்சு கொண்டிருக்கிறார். அந்த மீன் எப்படி எப்படி பிடிக்கிறார்கள் அது தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். மீன் பிடிக்கிற என்ன மாதிரின்னு சொல்லி சென்று பார்வையிடுவோம் பாருங்கள்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது அச்சுவேலி சந்தியிலிருந்து தற்போது நாங்கள் செல்வச்சந்நிதி ஆலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். செல்வச்சந்நிதி ஆலயத்தினுடைய பின்புற பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல பாலத்தை பார்க்குறீங்க. இதான் தண்ணியில் திறந்து விடுற இடங்கள். செல்வச்சந்நிதி ஆலயத்திற்கு வருகின்ற பக்த அடியார்கள் இந்த கடற்கரையிலே குளித்து விட்டு தான் கோயிலுக்கு போவார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையிலே முதலைகள் எல்லாம் பிடிச்சிருக்கணும். இந்த கடலுக்குள்ள நின்று பிடிச்சிருக்கணும். நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற சிலையானது முருகப்பிள்ளை நவரத்தின சாமி ஐயாவினுடைய சிலையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. இது தொண்டமனாறு பகுதியிலே அமைய பெற்றிருக்கின்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் முப்பத்தி நான்கு மைல் நீளமுள்ள பாக்கி நீரினை முதன் முதலில் இருபத்தைந்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வல்வெட்டித்துறை இலங்கையிலிருந்து கோடிக்கரை இந்தியாவுக்கு இருபத்தேழு மணி ஏழு நிமிடங்களில் நீந்தி கடந்து உலக சாதனை படைத்தார். எலிசபெத் மகாராணி பதினொன்றின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு இலங்கை விஜயத்தின் போது பிரித்தானியா சாம்ராஜ்ய பதக்கம் அளித்து கௌரவிக்கப்பட்டார். அவ்வாறு இலங்கையிலிருந்து இந்தியாவிற்கு பாக்கு நீரை கடந்த ஒரு முருகப்பிள்ளை நவரத்தின சாமி ஐயானுடைய சிலையை நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். நவரத்தின சாமி ஐயானுடைய சிலைக்கு பக்கத்தில் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த இடத்துக்கு சென்று பார்வையிடுவோம் பாருங்கள்.
இன்றைய தினம் தொண்டமனாறு பகுதியிலே இந்த வித்தியாசமான முறைகளிலே மீன் பிடிச்சு கொண்டிருக்கிற பாருங்க. கூடுதலான மக்கள் இந்த மீன் பிடியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் பெரியவர்கள் எல்லாம் இந்த மீன்பிடியிலே வித்தியாசமான முறை பிடிக்கிற பாருங்க. இது ஆரம்ப காலங்களிலே இந்த புழுவை போட்டு பிடிக்கிறது. தற்போது அந்த மாவை போட்டு இந்த மாவுகளை போட்டு தான் பிடிக்கணும்.
பிடிக்கணும். பாப்பா என்னென்ன மாதிரி பிடிக்கணும்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னா போத்திலுக்குள்ள இந்த மாவுகள் கலந்து இதுக்கெல்லாம் மீன்கள் பிடிக்கணும். ஒரு ஆள் இந்த போன் போன் விழுந்து இப்போ எடுத்து போன் விழுந்து கடலுக்கு விழுந்து இப்போ போன் எடுத்துருக்கிறேன். இந்த மாவுகளை எல்லாம் போட்டுக்காங்க. வித்தியாச முறைகளிலே இந்த மீன் பிடியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடுதலான இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் சேர்ந்து நல்ல கூடுதலாக மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறேன். இதில் வேற மாவுகளை வேற மாவு போட்டு தான் பிடிக்கணும். எல்லாம் ரெண்டு கிலோ மூணு கிலோ மாவுகள் வாங்கி வச்சு கூடுதலான இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் கூடுதலாக இணைந்து மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளோ மீன்களும் பிடிச்சிருக்கணும். வேறு வேறு ஆக்களாக சேர்ந்து பிடிச்சிருக்கணும். கணக்கு மீன் பிடிச்சிருக்கேன் பாருங்க. இந்த அண்ணா பிடிச்சிருக்கிறாரா காட்டுறார். அப்படி கூடுதலான மக்கள் இன்றைய தினம் பாருங்க இந்த மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். எல்லாம் மாவுகள் போட்டு தான் பிடிக்கணும். சின்ன படியில எல்லாம் சேர்ந்து பிடிக்கணும். ஆனா இந்த மீன் என்ன மாதிரி பிடிபடுத்தும் அந்த மாவுகள் போட்டு பிடி பிடிக்க விடுதோ?
ஓ, நாங்கள் வந்து முந்தி வந்து தூண்டல் போட்டு தான் பிடிக்கிறோம் நாங்கள். பூச்சியில் இறாலில் அந்த வீசி தான் பிடிக்கிறோம் நாங்கள். இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல் நாங்கள் இந்த யூடியூப்பில் நாங்கள் பார்த்து இந்தியா பக்கத்தில் இப்படி போத்துல பிடிக்கிறத பார்த்து நாங்கள்.
ஆ
அப்போ பார்க்கும் பொழுது இந்த போத்துல நிறைய பேர் மீன் பிடிச்சவங்க. அதை பார்த்துட்டு நாங்களும் இந்த இந்திய மாவை போட்டு பிடிச்சினாங்க. போட்டு பார்த்துனாங்க. போட்டு பார்க்க மாவில் இப்போ பிடிபடுது.
ஆ
இப்போ மாவில் பிடிக்கிறதால எங்களுக்கு என்ன பிரச்சனைனா மா காசு தான் கொஞ்சம் கூட எங்களுக்கு போகுது.
ஆ
மீனை வந்து பிடிக்கிறோம், ஆனால் மாவுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா போகும்.
ஆ அப்படி இந்த பாருங்க மீனை பாருங்க பிடிச்சிருக்கிறேன்.
இதான் பாருங்க,
மீன் பிடிச்சிருக்கிறேன். அந்த போத்திலுக்குள்ள பாருங்க இந்த அண்ணன் பிடிச்சிருக்கிறாரு. வித்தியாசமான முறைகளிலே இந்த மீனால பிடிச்சி
பிடிக்க எங்களுக்கு பெருசாக செலவு இல்லை. இப்போ மாவில் பிடிக்கிறனால மாவு கொஞ்சம் செலவாகுது எங்களுக்கு.
ஆ
ஆயிரம் ரூபா மா செலவழிச்சா தான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மீன் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ
சில டைமில் பிடிபடாமல் இருக்குது. ஓ, ஆனால் கூடுதலாக ஒரு ஆயிரம் ரூபா மாவு செலவழிச்சா ரெண்டாயிரத்தி அஞ்சு மூவாயிரம் மீன் பிடிக்கலாம்.
பிடிக்கலாமே.
ஓ, பிடிக்கலாம். இப்போ கொஞ்சம் இது கொஞ்சம் இலவாக இருக்குது. மீனை பிடிக்கிறது வந்து கொஞ்சம் சுகமாக இருக்குது.
முதல்ல என்ன சொன்னா அந்த மண்பட்டியால கொண்டு போய் புழுகள் தேடி அங்க வட்டி வட்டி
சரியான கஷ்டம். ஓ, இந்த மீன் வந்து பீச்சிலேயே பெரிய கஷ்டப்பட்டு தான் பிடிக்கிறது. இந்த பீ பழுகு மீன் வந்து பீச்சிலேயே சரியான கஷ்டப்பட்டு தான் பார்த்து வீசி சரியான கஷ்டம் இந்த மீனை பிடிக்கிறது. ஆனால் இப்போ இந்த போத்துல கொஞ்சம் இலகுவா பிடிக்கிற மாதிரி இது வந்து இந்த மாவுல ஈஸியாக எல்லாரும் பிடிக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு வந்து பார்வையாளர் வராங்க, நாளைக்கு போத்துல போன தொழிலாளியா மாறுறாங்க.
எல்லாரும் தொழிலாள மாறினாங்க.
எல்லாரும் தொழிலாளி, இன்றைக்கு பார்வையாளர், நாளைக்கு தொழிலாளி.
வாங்குறாக்கள் வாங்குறாக்கள்லாம் குறைவாங்க எல்லாரும். அப்படி பாருங்க கூட மீன்கள் பிடிச்சு கொண்டு வரீங்க. வித்தியாசமான முறைகளிலே பிடிக்கணும் பாருங்க.
போத்தில் பிடிக்கணும். முதல்ல சொன்னால் புழுக்கள் கோத்து தூண்டில் கோத்து தான் பிடிக்கிறது. இப்போ எல்லாம் வித்தியாசமான முறைகளில் போத்தில் பயன்படுத்தி மாவை போட்டு தான் இப்போ பிடிக்கிறேன் பாருங்க. இந்த புட்டா விற்கிறமா எல்லாம் பிடிக்கணும். இதில் ரன்னை செய்ய பார்க்குற பார்ப்பேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு வராண்டியா ரெண்டு வராண்டி மா போட்டு கலக்கணும். ஆ கலக்கி போட்டு தான் ஆ சோறும் போடுறதோ?
சோறு போடலாம். சோறு போட்டா கொஞ்சம் குயிக்கா வரும்.
ஆ பாவம் எறிய போகிற பாவம். ஆ அப்படி எறிஞ்சு பிடிக்கணும் பாருங்க. ஆ இங்கே இது இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மீன் ஒன்று பிடிச்சிருக்கிறேன். பெரிய மீன்கள் பிடிக்கிறேன். இது தூண்டில் என்ன இந்த போத்திலாம் பிடிச்சிருக்கிறேன் பாருங்க. பெரிய ஒரு மீனை. ஆ ரைட்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது காண்டிபன் வியூஸ், காண்டிபன் வியூஸ் யூடியூப்பில் வேறு. ஆ இதில் ஒரு அண்ணன் மீன் வருகுது பாப்போமே. பிடிச்சிருக்கிறாரோ பாப்போம். அங்கே இதில் வேற பிடிபட்டிருக்கு மீன் உண்டு. வித்தியாசமான முறையில் இருந்து போத்திலாம் பிடிச்சிருக்கிறேன் பாருங்க. போத்தில பிடிச்சிருக்கேன் பாருங்க. மா போ மா போட்டு பிடிக்கிறேன். எல்லாரும் போத்திலாம் பிடிக்க பண்ணிக்கிறேன். அடுத்தால எறிய போறாரு பாப்போம். எல்லாரும் எறியினோம். முதல் விலை தான் எறிகிற, இப்போ போத்தில எறியினோம் எல்லாரும்.
இந்த போனையும் பாசையும் கொண்டு ஓட்ட.
ஆ ரைட்.
போனையும் பாசையும் கொண்டு ஓட்டு.
மாவை போட்டு ஐவேர் அண்ணன்
ரக்கும் போதுதான் நீங்கள் என்ன
சோறுகளும் மாவுகளும் போட்டு தான் பிடிக்கணும். அந்த சோறு மா இந்த போத்திலுக்குள்ள கலந்து எறிஞ்சு போட்டு பிடிக்கணும். எல்லா இடத்துலையும் இந்த மாவுகள்லாம் கூட கரண்டியோட இருக்கின்றது. புட்டா விற்கிற மாவெல்லாம் பயன்படுத்தி இது நடக்குது. இதில் வேற ஒரு ஸ்டாண்ட் மாதிரி எல்லாம் போட்டு இதில் இருந்து தான் வடிய ஆறுதலாக கா கடல் காற்றை வாங்கி வாங்கி கொண்டு இருந்து கண்ணாடியும் போட்டு கொண்டு வடியா இருந்து மீன் பிடிக்க வேண்டி இருக்கிற. இதில் வேற மீனை பாருங்க. இவ்வளவு இவ்வளோ தூண்டில இந்த போத்திலாம் பிடிச்ச மீன்கள். இவ்வளோ மீன்கள். இது என்ன மீனுன்னு சொல்றதுங்க? கயல். ஆ கயல். கயல் மீனா பாருங்க. இவ்வளோ மீன். மணலை. ஆ அப்படி கணக்க மீன் பிடிச்ச வேண்டியிருக்கணும்.
இல்லை இல்லையாப்பா. இதில் பார்த்தீங்கன்னா பிடிச்ச வண்டி இருக்கிறேன். இவ்வளோ பேர் என்ன பேர் பிடிக்க வேண்டியிருக்கிறேன். மீன் விலை போட்டு பிடிச்ச வேண்டியிருக்கிறேன். தொடர்ச்சியாக விலையில இந்த போத்திலாம் பிடிச்ச வேண்டியிருக்கிறேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ மீனும் பிடிச்சிருக்கிறேன்.
இப்படி வாங்க அண்ணே,
மீன்களை பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கிறேன்.
பேருங்க காட்டும்.
மா போட்டு பிடிச்சிருக்கிறேன் பாருங்க. இவ்வளோ மீன் பாருங்க. இவ்வளோ மீனும் இந்த மாவுகள் போட்டு போட்டு பிடிச்சிருக்கிறேன்.
ஒயிட் அண்ட் இங்க வாங்க.
இதில் வியாபாரம் செய்ய போயினா பார்ப்போங்க. இவ்வளோ மீனும் அந்த மா போட்டு தான் பிடிச்சிருக்கிறேன் பாருங்க. இல்லாமல் அந்த தூண்டில்ல பிடிக்கல, எல்லாம் உடன் மீன்கள் தான் பிடிச்சிருக்கிறேன். கிலோ கணக்கில் விற்பனை செய்யணும் பாருங்க. கணக்க மீன் பிடிக்கிறீங்க. ஆனால் இது என்ன மீன், என்ன பேர் இது மீன்? இது என்ன மீன்? கிளறோ
கயல் கயல்.
காயலா? கயல் மீனா? வித்தியாசமான முறைகளிலே இந்த மீன் எல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். மா போட்டு தான் பிடிக்கணும் அவ்வளோ மீன் வரும் பாருங்க.
ஆ ஐயா வரையா போஸ்ட் தாங்க. நாங்கள் நிற்கின்ற இடமானது தொண்டமனாறு பாலத்திலிருந்து அப்படியே அந்த வியூவை பார்க்குறீங்க. அந்த கடற்கரை பீச் எல்லாம் இருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே சுற்றி மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். அப்படியே தொடர்ச்சியாக கோயிலெல்லாம் சுற்றி பார்வையிடுவோம் பாருங்கள்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது செல்வச்சன்னதி ஆலயத்தினுடைய பின்புற பகுதியை கடற்கரையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்துல மீன் பிடிச்சு கொண்டெல்லாம் இருக்கிறார்கள். அந்த மீன் பிடிக்கிற எவ்வாறு எவ்வாறு மீன் பிடிக்கிறார்கள் என்று சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். வித்தியாசன முறைகளிலே தற்போது மீனவர்கள் மீன்பிடி தொழிலை மேற்கொண்டு செயல் இருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலே புழுவை போட்டு தான் மீன் பிடிப்போம். தற்போது இந்த மாவை போட்டு தான் அரை லிட்டர் ஒரு லிட்டர் போத்தில் வெட்டி போட்டு அதுக்குள்ளே மாவை போட்டுட்டு அதுக்குள்ளே கலக்கி போட்டு எறி எறிவின பாருங்க. இப்படி எறிஞ்சு அதுக்கு உள்ளுக்கு போய் மீன் சாப்பிட போயிட்டு அந்த போய் மீன் போனதும் அந்த திருப்பி வரைய இல்லாமல் வந்தோடனே இவர்கள் இழுத்து அப்படியே மீனை பிடிக்கிறது பாருங்க.
வேணாண்டா எனக்கு பிடிக்கணும். ஆ
இதில் ஒரு அண்ணன் பிடிக்கிறார். மீனோடு பிடிபட்டு இருக்கு போடாது. ஆ பிடிபட்டு இருக்கு. அந்த பிடிபட்டு இருக்கு பாருங்க மீன் எப்படி அந்த போத்தில செய்து எப்படி பிடிக்கணும் பாருங்க.
ஆ போய் வாட்டிருக்கேண்ணே. ஆ ரைட் ரைட்.
அந்த போத்திலாம் பிடிக்கணும்.
ஆ ஆ சரி சரி
விலையில் ரெண்டு மீசுறையில் தூண்டிலும் இல்லை, இந்த போத்தில வச்சு தான் பிடிக்கணும்.
ரைட் ரைட். சும்மா எடுத்து காட்டுங்க, கொண்டை எடுத்து காட்டுங்க, கொண்டை எடுத்து காட்டுங்க.
அவ்வாறு கூடுதலான மீனெல்லாம் பிடிபடுதான் மில மிகவும் இலகுவாக பிடிபடுதுன்றெல்லாம் சொல்லிக்கணும்.
நல்ல பெரிய மீனா.
இப்போ அந்த ஒரு அண்ணன் அந்த பாருங்க அதில் மாவை போடுறார்.
ஆ
மாவை மாதிரி மீனை காட்டுறவங்களுக்கு மீனை காட்ட சொன்னால் காட்டுறார்.
சரி சரி
அப்படி கூடுதலான மீனவர்கள் எல்லாம் தற்போது இந்த போத்தில தான் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
ரைட்.
இன்றைய தினம் அந்த போத்தில மீன் பிடிக்கிற காணொளிகளை உங்களுக்கு காட்டியிருப்பேன். எப்படி எப்படி மீன் பிடிக்கிறார்கள், எப்படி எப்படி பிடிக்கிறோம், எப்படி எப்படி விற்பனை செய்கிறார்கள், அது தொடர்பான காணொலியை பார்வையிட்டிருப்பீர்கள். kandee view என்ற யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.